வணக்கம். இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று திரு திருமதி ஸ்ரிபன் இலக்கியா அவர்களின் நான்காவது ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் அருமையான அன்பளிப்பு நிகழ்வு நடைபெறுகிறது.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
இந்த நிகழ்வுக்காக ஜேர்மன் நாட்டில் வசிக்கும் திருமதி ஆனந்தராஜா சந்திரமதி அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
அவருடைய இச்செயல் சமூக நலனை கவனிக்கும் ஒரு மகத்தான உதாரணமாகும்.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
திருமண நாளை மகிழ்ச்சியுடன் மட்டுமன்றி பிறரின் நலனையும் நினைத்து கொண்டாடும் ஸ்ரிபன் இலக்கியா தம்பதியருக்கும் இதனை ஆதரித்து அன்பளிப்பு வழங்கிய திருமதி சந்திரமதி அவர்களுக்கும் மாதகல் மக்களின் நெஞ்சார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
இத்தம்பதியர் வாழ்விலும் அன்பளிப்பு வழங்கியவரின் குடும்பத்தினருக்கும் அமைதி, ஆரோக்கியம், வளம், நெடுநாள் மகிழ்ச்சி ஆகியவை நிலைத்திருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
குடும்பம் என்ற நல் குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள்
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
திருமண.